எல்லோருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்து நான் படத்தோட விஷயங்களோ இல்ல டீசரோ ட்ரெயிலரோ அந்த அந்த விஷயங்கள் பத்தி பேச போறது இல்ல இது வந்து ஒன் ஆஃப் த மோஸ்ட் ஹாப்பியஸ்ட் டேஸ் இன் மை லைஃப் இது உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் மனிதனா சக மனிதனா அம்மா பேரில் தேவியாரர்கள் தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நான் எத்தனையோ பிள்ளைகளை படிக்க வச்சுருக்கோம் ஆனால் இன்னைக்கு வந்து ஆண்டன் மேரின்ற நான் அதை திருத்த பொண்ணுன்னு நான் சொல்லுவேன் என்னோடய குழந்தை வந்து மூணு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு விண்ணப்பம் வச்சுருந்தது அது என் பார்வைக்கு வந்தது செல மேரஸ் காலேஜில் நான் பிஏ இங்கிலீஷ் படிக்கணும் அவங்க வந்து மீனவர் சமுதாயம் சார்ந்தவங்க சமுதாயம்ன்றது எல்லோரும் ஒன்று தான் படிக்கணும்னு ஆசை இருக்குது ஆனால் காசு இல்லை ஸோ இது வந்து நான் எல்லாருக்கிட்டையும் கேட்டு சில மேரேஜ் வந்து எப்பயாவது நம்ம அணுகி இருக்குமா இந்த மாதிரி அட்மிஷன் கேட்கும் போது இல்லைன்னு சொன்னாங்க நானே நேரடியாக சிஸ்டர் கிட்ட பேசி ரிக்வெஸ்ட் பண்ணேன் அந்த வாய்ப்பு அந்த அந்த நொடியில் வந்து ஓகேன்னு சொல்லி என்னை நம்பி அந்த பாப்பாவை வந்து காலேஜில் சேர்த்துக்கிட்டு முதல் செமஸ்டர்லேயே கிளாஸில் நம்பர் ஒன்னாக வந்துச்சு அப்புறம் ரமேட்டிக்ஸ் கிளப்பில் சேர்ந்து நம்பர் ஒன்னாக வந்துச்சு ரொம்ப பிரில்லியன்ஸ் ஸ்டூடெண்ட் அந்த காலேஜில் வந்து ஷியூர்ஸ் அவுட் ஷைனிங் எவ்ரி ஒன் சிஸ்டரே எனக்கு ஃபோன் பண்ணி பாப்பா வந்து ரொம்ப நல்லா படிக்குது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது இட் வாஸ் அன் அமேசிங் மூமெண்ட் எனக்கு அந்த பாப்பா யாரும் தெரியாது பட் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பிள்ளைக்கு வந்து ஒரு படிப்பு ஒரு டிகிரி வா வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்றது எனக்கு சத்தியமாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை நான் நினைக்கிறேங்க தமிழ்நாட்டில் இருந்தாலும் பெண் குழந்தையா படிக்கணும்னு ஆசை இருந்து என் அண்ணன் விஷால இருக்காரு நீங்கள் தைரியமாக கிளம்பி வாங்க நான் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் எல்லோரையும் நான் வந்து படிக்க வைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்றேன் உனக்கு காசு இல்லை எங்களால் படிக்க வைக்க முடியல அப்பா அம்மா பெற்றோர்கள்னா உங்களை படிக்க வைக்கிறது என்னோட பொறுப்பு இது வந்து என்ன நீங்க என்ன நடிகைனா ஒரு அந்தஸ்து கொடுத்ததுனால நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை நீங்க வந்து தேவி அறக்கட்டளை மூலியமாவோ என்னோட நண்பர்கள் அதாவது ரசிகர்கள் படிக்கணும்னு மூலயமா என்னால் உங்களுக்கு நான் உதவி பண்றேன் மேரி வந்து இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் ஒரு முன் உதாரணமா ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கா ஆஃப் டு மேரி என் பொண்ணு காப்பாத்திருச்சு அதே மாதிரி என்னோட பிள்ளைகள் நிறைய பேர் இருக்காங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு மனசு நிறைஞ்சிருக்கு